Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமையின் காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மற்ற அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் கீழே இருக்கக்கூடிய அந்த மேஷம் முதல் மீனம் வரையிலான லிங்க் நான் வரிசையாக பன்னெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் உங்களோட ராசியை நீங்க கிளிக் பண்ணிட்டு உங்க ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்களா அவங்களும் அந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. அப்படின்னா நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ எனவே அனைவருமே அதை முயற்சி செய்யுங்கள். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து காணப்படுகிறார். நான்காம் இடத்தில் நான்கு கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு இனிமையான நல்ல வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது தேவைகள் என்னவோ உங்களது தேவைகள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தி அடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மன திருப்தி நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் இரட்டிப்பு வருமானங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சீரியஸாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிக்காதீங்க. கலகலப்பாக மனம் விட்டு பேசி நீங்கள் சிரித்து மகிழ இன்றைய தினம் கண்டிப்பாக உகந்த தினம் என்பதால் அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் புதுசா நீங்க நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஐடியாக்கள் உங்களுக்கு தோன்றும். அதை நீங்கள் பயன்படுத்துங்கள். சிறப்பான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் சக்தி என்னவாக இருந்தாலும் சரி, உங்களது சக்தி முழுவதையும் நீங்கள் உங்களது ஆசையையும் உங்களை இன்றைய தினம் புத்துணர்வாக்கக்கூடிய சில விஷயங்களையும் நீங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு அதிக நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் இன்ப சுற்றுலா கூட நீங்கள் மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதன் மூலமாகவும் ஆனந்தமான ஒரு நல்ல நாளாக இன்றைய அமையும். வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வியாபாரத்துல இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு தினமா அமையும். அன்பு, குடும்பம் மற்றும் பணம் ஆகியவற்றிலிருந்து விலகி இந்த தினம் நீங்கள் மிகச்சிறந்த நல்ல இன்பத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு தொழில் மிக மிக சிறப்பாக அமையுங்க. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மேலும் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே அமையும். மேலும் அனைவரிடம் அனுசரித்து போங்க. உங்க அலுவலக பணியில் இருக்கவங்க கூட அனுசரித்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பா இருக்கு. மற்றவருடைய கவனத்தை உங்களால் ஈர்க்க முடியும் நண்பர்களே. நீங்க எந்த விதமான சீரியஸாகவும் உங்களது முகத்தை உங்களது குணத்தை வைத்துக் கொள்ளாமல் கொஞ்சம் கலகலப்பாக இந்த தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக அந்த மனநிலையுடன் நீங்கள் இருப்பது நல்லது. நீங்கள் உற்சாகமாக இன்றைய தினம் மற்றவர்களுடன் சிரித்து பேசி மகிழ்ந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தினம் அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக அதை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில் சிறப்பாக உங்களது வாழ்க்கை துணை உங்களை கவனிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சிறப்பாக ஸ்பெஷலான சில கவனிப்பு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் மிக அதிக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அனைவருமே செக் பண்ணிக்கோங்க. அப்படி அழுத்துறதன் மூலமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு நீங்க கேட்கலாம். உங்களுக்கு ஆன் டைம்ல நமது ஜோதிட ரீதியான பொதுவான rasi palangal நல்ல ஒரு வழிகாட்டியாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதற்காக நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா தான் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு புதிதாக அறிவிப்புகள் மொபைல் தேடி வந்துடுங்க. மேலும் இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஏற்கனவே ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்களது மிகப்பெரிய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாத்துறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் சொந்தக்காரங்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் மற்றும் பகைமை நிலை எல்லாமே மாறுங்க. ஏதாவது சிக்கலான சூழ்நிலைகள் உங்களது உறவுகளில் உங்க சொந்தக்காரங்க மூலமா உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக கண்டிப்பாக இருக்கு. பண வரவுகள் வெவ்வேறு வகையில மேம்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. புதுசா உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஐடியாக்கள் இருந்தால் அதை செயல்படுத்தலாம். அதற்கு உகந்த தினம் இன்றைய தினங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. வியாபாரத்துல எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. அனைத்து துறையினரும் வளர்ச்சியை பெறக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்கு. பெண்டிங்கா இருக்கக்கூடிய ரொம்ப நாளா முடிக்க முடியாம தவிக்கக்கூடிய சில காரியங்களை இன்னைக்கு நீங்க செஞ்சு முடித்து மன மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் இந்த தினம் உங்களுக்கு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மேக்சிமம் எல்லாமே நன்மை தாங்க நடக்குது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா யாரை நம்பியே கமிட்மெண்ட் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீங்கள் எல்லா விதமான கோலத்திலையும் ஆராய்ந்து உங்களால் செய்ய முடியுமா, அதற்கான என்ன பிளான் வச்சிருக்கீங்க, பேக்கப் பிளான் என்ன, எல்லாத்தையும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க கமிட்மெண்ட் கொடுக்கலாம். தேவையில்லாம நீங்க வார்த்தைகளை அள்ளி வீசி விட்டு கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்புறம் உங்களுக்கு சில சங்கடமான சூழ்நிலை ஏற்படும் என்பதால் நீங்கள் அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டை மாத்தலாமா அல்லது உங்களது அலுவலக பணிகளுடைய இடத்தை மாத்தலாமா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இடமாற்றம் குறித்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. ஆனா கொஞ்சம் சிந்தித்து நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க லைக் பட்டன் அழுத்தினீங்கன்னா தான் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்குது அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனை நீங்க அழுத்தி விட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அமையும் நண்பர்களே. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் வந்து துலாம் ராசி நண்பர்களா இல்லை அப்படின்னாலும் நீ டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அவங்க ராசி பலன்களை அவர்கள் பார்த்துக்கொள்ள முடியும். எனவே தயங்காமல் உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களோ அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களோ பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஸோ உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. முக்கிய முக்கியமாக நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்க கருத்துக்கள் ரொம்ப அவசியம். உங்களது கருத்துக்கள் எப்போதுமே வரவேற்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ உங்க கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே தயங்காமல் உங்களது கருத்துக்களை நீங்கள் தெரிவிச்சிங்க அப்படின்னா நமது வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு அது கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்க கையில இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு எங்களுடைய டார்கெட்டை ஒன் மில்லியன் லைக்ஸ் அப்படின்ற எங்களுடைய டார்கெட்டை அடைவதற்கு அது உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயே அட்லீஸ்ட் தெரிவிங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற புதிய வீடியோவில் நாளை தினம் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.